யாரு சாமி நீங்க, இந்த மாதிரி விஷயமெல்லாம் ஏன் பண்றீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்த யார் சொல்றது அப்படிங்கிற மாதிரியான பல சர்ச்சைகளுக்குள்ளான ஏலியன் சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏலியன் கோயில் பத்தி தாங்க இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த ஏலியன் கோயிலை பத்தின பல சர்ச்சையான பேச்சுக்கள் வந்து மக்கள் கிட்ட பரவிட்டு இருக்கு. இந்த ஏலியன் வந்து பேசுமா, இல்ல இந்த ஏலியன் வந்து யார் வச்சிருக்காங்க, இந்த ஏலியன் வச்சங்காட்டிக்கு இவங்களுக்கு என்ன யூஸ், இந்த ஏலியனுக்குன்னு தனியா ஏதாவது பூஜை முறைகள் இருக்கா, மற்ற தெய்வங்கள் மாதிரி இதுக்கும் சக்திகள்லாம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடையே எல்லா மக்களும் இந்த ஏலியனை நோக்கி படையெடுத்துட்டு இருக்காங்க. அப்படி அங்க என்னதான் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நாங்க டேரக்டா கிளம்பி போயிட்டோம். போனதுக்கப்புறம் அந்த கோயில் வந்து ஃபுல்லா லாக் பண்ணிட்டு அங்க இருக்கிற பூசாரி வந்து ஏதோ ஒரு பர்சனல் விஷயத்துக்காக வெளியே போயிட்டாருங்க. எங்களை மாதிரியே ஆர்வமா வந்த எல்லாருமே அங்க வந்து பார்த்துட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டாங்க. நாங்களும் அங்க ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி அங்க இருக்கிறவங்க கிட்ட வீடியோ எடுக்க பர்மிஷன் கேட்டோம். ஆனா அவங்க பூசாரி இல்லாம வீடியோ எடுக்க அலோ பண்ணல. அவ்வளோ தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி வந்து மக்களுக்கு எதுவுமே காட்டலனா அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. ஸோ ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்தோங்க. அந்த 5 நிமிஷம் பதிவு தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்க.
ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஊருக்கு என்ன தான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்க ஒரு விஷயம். எந்த இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே இல்லாத வகையில் ஏலியனுக்கு சிலை வச்சுருக்காங்கன்னா அது இந்த இடத்துல தான் நினைக்கிறேன். இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் இது வந்து மல்ல மூப்பன்பட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் இந்த ஒரு இடம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த இடத்துல ஏர்லி மார்னிங்காக வந்து கிளம்பிட்டேன் நான் சத்தியமங்கலத்துலேருந்து. அங்கேருந்து சேலம் வந்துட்டு, சேலம் வந்து இங்கே வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சுங்க. வந்துட்டு இங்கே பார்த்தா இன்றைக்கி அமாவாசை வேறு இருக்கும் அப்படிங்கிறக்காட்டி ஒரு ஆர்வத்தில் நான் வந்துட்டேன். பட் ஆனால் என்ன மாதிரியே ஆர்வத்தில் வந்துட்டு நிறைய பேர் திரும்பி போயிட்டாங்க. ஏன்னா இந்த இடம் வந்து பூட்டியிருக்குங்க. இங்கே இருக்கிற பூசாரி இருப்பார்ல, ஏதோ ஒரு சின்ன வேலைங்கிறங்காட்டிக்கு வெளியே போயிட்டாராம். அவர் இந்த இடத்துல இல்லை. ஸோ அதனால் என்னென்னா ஃபுல்லாக வந்து லாக் பண்ணியிருக்கு அந்த வாராகி அம்மன் அந்த கோயிலும், அதுக்கப்புறம் இங்கே சிவன் சிலை இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வந்த அந்த ஏலியன் சிலை வந்து இந்த சிவன் சிலைக்கு கீழே வச்சுருக்காங்க. அதுவும் வந்து க்ளோஸில் இருக்குது. நிறைய பேர் வந்து நிறையா இதை வந்து சொல்கிறாங்க, இந்த இடத்த வந்து நிறையா சம்பாதிக்கிறதுக்காக கட்டிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நிறைய பேர் வந்து அப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாரு, இவர் யாராவது சொல்லி தான் பண்ணுறாரா, இவர் தெரிஞ்சு தான் பண்ணுறாரா, இல்லை தெரியாமல் பண்ணுறாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. அப்படிங்கிற மாதிரி நிறைய டாக் போனங்காட்டிக்கு இது என்ன ஏதுன்னு சொல்லி அங்கேயே போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் வந்திருந்தேன். பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி எதுவுமே நம்மளால் எடுக்க முடியாது போல். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேங்க. இதுதான் அந்த இடம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 எத்தனை ஒரு 5 அடிக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த லிங்கம் இன்னும் பிரதிஷ்டை பண்ணல. பட் ஆனால் இங்கே பாருங்கள், அந்த கோயில் ரெடி பண்ணுறதுக்கு உண்டான கற்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன காட்ட முடியும்னா அந்த இடத்த தான் காட்ட முடியும். சரி வாங்க போய் பார்த்துருவோம். ஏன்னா அந்த இடத்துல இப்போ வந்து யாருமே இல்லைல்ல, ஸோ பூட்டி இருக்குது. இப்போ எப்படி இருக்குதுனாவது உங்களுக்கு நான் காட்டிட்டு போயிடுறேன், வாங்க.
சிவலிங்கம் வந்து இருக்கிற இடம் வந்து இதுதான். அடியில் வந்து இருக்கு. ரொம்ப பெரிய லிங்கம் தான். இங்கே வந்து பக்கத்தில் ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டதுக்கு இது வந்து அவங்களோட தனிப்பட்ட முறையில் அவங்க வணங்குறதுக்காக வச்சான்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து யாரும் வந்து வணங்குங்க நீங்கள் அப்படின்னாலாம் நாங்கள் கூப்பிடலைங்க, இது வந்து எங்களோட சந்தோஷம், எங்களோட நிம்மதிக்காக நாங்கள் வச்சு வழிபடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவன் அவர் வந்து முதல்ல படித்தது வந்து ஏலியன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த சிவலிங்க கீழே வந்து அந்த ஏலியன் சிலையை வச்சதாகவும் சொல்கிறாங்க. அந்த ஏலியன் சிலை வைக்கிறது அந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு நான் சுற்றி காட்டிடுறேன். அதுக்கப்புறம் ஏலியன் சிலை இருந்ததில்ல அந்த இடத்துக்கு போய் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். நான் நினச்சேன் இந்த ஏலியன் இந்த சிவலிங்கத்துக்கு கீழே மேலே ஏறி போய் அதுக்கப்புறம் ஒரு கேப் இருக்கும், ஸோ சுரங்க மாதிரி உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் அந்த சிலை வந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் உண்மையாகவே அப்படி தான் இருக்குது. பட் ஆனால் இதுலேருந்து மேலே ஏறி கீழே போகிற மாதிரி இல்லை, அதுக்குன்னு தனியாக அங்கே ஒரு வழி இருக்குதுங்க. ஸோ அந்த இடத்துல வச்சு அதுக்கப்புறம் அங்கே பூட்டி ஒரு ரூம் தனியாக செட் பண்ணி அதுக்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்குங்க. வாங்க. ஸோ வர வழியில் வந்து இதே மாதிரி என்ன மாதிரி வந்துட்டு நீ திரும்பி போனவங்க எத்தனையோ பேருங்க. ஏன்னா ஏலியன் சிலை அப்படிங்கும்போது எங்கேயுமே இல்லைல்ல, உலகத்துலேயே எங்கேயுமே ஏலியனுக்கு இது வரைக்கும் கோயில் இருந்ததா கிடையவே கிடையாது, சான்ஸே இல்லை. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறங்காட்டிக்கு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தங்காட்டிக்கு தான் வந்தேன். அதே மாதிரி தான் உங்களுக்கு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க கைஸ், இப்போ வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த ஏலியன் சிலைக்கு வந்து ரொம்ப பர்மிஷன் கேட்டங்காட்டிக்கு தான் விடுறாங்க. பயங்கர எக்கோ அடிக்குது. அதனால் நான் டக்குன்னு போய் அந்த இடத்த உங்களுக்கு நான் காட்டிட்டு வந்துடுறேன். ஒரு 5 நிமிஷம் தான் டைம் கேட்டிருக்கேன். இங்கே பாருங்க, பார்த்துட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு சித்தரோட சிலை வந்து பறக்கிற மாதிரி இருக்குது, அகத்தியர்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஏதோ ஒரு சவுண்டு மாதிரி ஏதோ வருது, இங்கே பாருங்க. ஸோ இதுதாங்க இங்கே இருக்கிற அந்த ஏலியன் சிலை. ஸோ இதை பார்க்க தான் எல்லா மக்களும் எல்லா இடத்துலேருந்து வந்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம பார்க்க வந்த ஏலியன் சிலை கூட இதுதாங்க. ஸோ பாருங்கள், மாலையெல்லாம் போட்டு மஞ்சள்லாம் தடவி மேலே பொட்டெல்லாம் வச்சு வேறு லெவலில் இருக்குது.
இதுதான் வந்து இந்த ஏலியனோட ஸ்டாச்சு. நான் எடுத்துடுறேன். என்ன ஃபோட்டோ தானே?
இல்லை இல்லை, வீடியோ தான், வீடியோ தான், வீடியோ தான்.
சரி, ஓகே, பேசு.
கைஸ், இதுதான் அந்த ஏலியன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஏலியனோட சிலை.
ஸோ ரவுண்ட் ஷேப்பில் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் மாலையெல்லாம் போட்டு இது ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஏன் இந்த இடத்த வந்து நான் டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்கிறேன்னா, உலகத்துலேயே, இந்தியாவில் கிடையாது, உலகத்துலேயே இந்த மாதிரி ஏலியனுக்குன்னு சிலை வச்சது யாருமே கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறது தான் ஆச்சரியமே. ஸோ அந்த ஆச்சரியத்தில் தான் இந்த இடத்துல வந்து நம்ம நின்றுட்டு பார்த்துட்ருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குங்க. கைஸ், இந்த இடத்துல வந்து பயங்கரமாக வேர்த்து கொட்டது. இவரும் ஒரு யூடியூபர் தான். பட் ஆனால் இங்கே வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்பவுமே ஃபேமஸ் ஆயிருச்சு. ஸோ இனிமேலும் வந்து ஆகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. இங்கே பாருங்கள். ஸோ இந்த இடத்துலேயே வந்து மாதத்தில் 2 டைம் பூஜை நடக்கிற மாதிரி, ரெகுலராக பூஜை நடக்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெரிய பெரிய கண்கள், அந்த புருவங்கள், அந்த அமைப்பெல்லாம் நீங்கள் சுற்றியும் பார்க்கலாம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத. ஸோ இதுதான் இந்த கோயிலுக்கு உள்ளே இருக்கிற அமைப்புங்க. சார்ஜ் வந்து கம்மியாயிருச்சு பாருங்க. ஸோ காதெல்லாம் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எண்ணெய் காப்பெல்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. ஓகே, அவ்வளோதாங்க. ஸோ இதுதான் அண்டர் கிரவுண்டில் இருக்கிற அந்த ஏலியன் சிலை. ஸோ எனக்கு இங்கே வந்தது வந்து எப்படின்னா எடுக்க முடியாதுன்னு நினச்சேன். பட் ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டு பர்மிஷன் வாங்கி எப்படியோ எடுத்துட்டேங்க.
இந்த அட்ரஸ் வேணால் பார்த்துக்குங்க. மல்ல மூப்பன்பட்டி, ராமையாபுரம், ராமக்கவுண்டனூர்னு இருக்குங்க, சேலம். ஸோ இதுதான் அட்ரஸ்ஸு. நீங்கள் ஆட்டோலும் வரலாம், அதுக்கப்புறம் ஓன் வெஹிக்கில் தான் முடிஞ்ச அளவுக்கு வர மாதிரி இருக்குமே. ஏன்னா இங்கே வந்து பஸ்ஸெல்லாம் தாரமங்கலம் ரூட்டுங்க இது. கரெக்டாக நீங்கள் வந்து மல்ல மூப்பன்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு நீங்கள் ஏறிட்டீங்கன்னா அங்கே கொண்டு வந்து மறுபடியும் அங்கேருந்து நடந்து வர மாதிரி தான் இருக்கும். ஊருக்கு வெளியே ஒரு விவசாய நிலத்துக்கு பக்கத்தில் வந்து இது லொக்கேட் ஆயிருக்கு கரெக்டாக. சப்போஸ் வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வர்றீங்கன்னா இதுதான் அட்ரஸ்ஸு. ஸோ செக் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க இந்த இடத்துல வந்து இவ்வளோ தான் இருக்குது. எந்த ஒரு இடத்துலையும் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை தான். அது வந்து அவருக்கு இருக்கிறங்காட்டிக்கு அவர் கட்டியிருக்கிறாப்புல, அவரோட விருப்பம்னே நம்ம சொல்லிடலாம். இது வந்து நம்ம இதுதான் ரைட்டு, அவர் பண்ணுறது நம்ம சரி, அவர் பண்ணுறது நம்ம தப்பு அப்படின்னு சொல்கிறதுல எந்த பிரயோஜனம் இல்லை. அது அவரோட மைண்ட் செட்டை அவர் பண்ணுறாப்புல, நம்ம விட்டுருவோமே. ஓகே கேஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. சுற்றியும் இவ்வளோ தான் இருக்குது. இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் உங்கள் மகி.